Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் அரசியல் மற்றும் அறிவியல் ஆலோசகர், சர்வதேச பகுப்பாய்வாளர் ponraj அவர்களுடன் தான் நமது நேர்காணலை நிகழ்த்தியிருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இன்னைக்கு உலகமே முக்கியமான ஜியோ பாலிடிக்ஸை நோக்கி போகுது. இப்போ ஜியோ பாலிடிக்ஸ்ங்கிறது ரொம்ப தேவையான அரசியலாக மாறிக்கிட்டு இருக்கு. உங்களை போன்ற வெகு சிலருக்கு இந்த சர்வதேச அரசியல், இந்த புவிசார் அரசியல், இந்த ஜியோ பாலிடிக்ஸ், அணிசேரா நாடுகள், இந்த கான்செப்ட் எங்கெல்லாம் போகுதுங்கிறது குறித்து தொடர்ச்சியான அனுபவம் உடையவங்கிற அடிப்படையில் நீங்க இந்த விவகாரத்தை குறித்து உங்களுடைய கருத்து சொல்லணும். ட்ரம்பினுடைய வர்த்தக ஆலோசகர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. எப்பா நீ ஏதோ கச்சா எண்ணெய் வந்து ரஷ்யாட்ட வாங்கி ஏதோ உன் தேசத்துக்கு நல்லது மாதிரி சொல்ற, இந்தியர்கள் யாருக்குமே வந்து பலன் தராது. நீங்க ரஷ்யாவோட வைத்திருக்கக்கூடிய வர்த்தகம்ங்கிறது ஏதோ இந்தியா வைக்கிற வர்த்தகம் இல்லை, அது முழுக்க பிராமின்ஸ்க்கு பலன் தரக்கூடியது, ஒன்லி ஃபார் பிராமின்ஸ். ஒரு பிராமின் நலனுக்காகத்தான் இந்தியா வந்து எல்லா நாடுகளுடைய வர்த்தகம் இது பண்ணுதே ஒழிய ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு எந்த பலனை தரப்போறதில்ல. பிராமணர்களுக்காக ஏன்டா இந்தியா உங்களை அழிச்சுக்கிறீங்க, நீங்க ஏன்டா வரியை சுமக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்காங்கன்னா ட்ரம்பினுடைய வர்த்தக ஆலோசகர் சொல்லியிருக்காரு. இது இந்தியா பார்ப்பனர்களுக்காக இருக்கு, பிராமண ஆதிக்கம் இருக்குங்கிறத திராவிட கட்சிகள் பேசியிருக்காங்க, தந்தை பெரியார் பேசியிருக்காங்க, அதுக்கு முன்னாடி அயோத்திதாசர் பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் வேற, திருமூலர் காலத்திலிருந்தே ஆரிய பார்ப்பன எதிர்ப்பெல்லாம் இருக்கு, அது வேற அரசியல், அது தனி. இன்னைக்கு இந்த இதுக்கு தொடர்பு இல்லாத யாரோ ஒரு அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு யூதரோ ஐரோப்பியரோ இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்கணும்? ஒரு அமெரிக்காவில் இருந்து ஒரு திராவிட இயக்க கருத்து, ஆன்டி பிராமின் பாலிடிக்ஸ் வருதே, இதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்? என்ன உண்மை, யதார்த்தம் என்ன?
அமெரிக்காவுடைய வர்த்தக ஆலோசகர் சொல்வதில் வந்து உண்மை இருக்கிறது, இல்லை என்று நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து at the country to country bilateral நெகோசியேஷன்ஸ்ல யாரெல்லாம் மீட் பண்றாங்க, எந்த பியூரோக்ராட்ஸ் மீட் பண்றாங்க, எப்படிப்பட்ட வாதங்கள் வைக்கப்படுகிறது, எப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் அவங்க வந்து சந்திக்கிறாங்க, அவர்களது நோக்கம் என்ன என்பதை பற்றி புரிந்து கொண்டு தான் திரு அமெரிக்காவுடைய வர்த்தக ஆலோசகர் இந்த ஒரு உண்மையை வந்து வெளியே வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அதன் மூலமாக பயனடைவது பிராமின்ஸ் அண்டு பனியாஸ் என்று சேர்த்திருக்கணும் அவரு. ஆனா அதை பிராமின்ஸ் மட்டும் ஸ்டீரியோ டைப் பண்ணி அவர் சொல்லியிருக்காரு. அப்படி நம்ம ஸ்டீரியோ டைப் பண்ண முடியாது.
பனியாவை சேர்க்கல, பனியா மார்வாடிகளை அவர் சேர்க்கல, ஒன்லி பிராமின்ஸ் சொல்லிட்டாரு.
பனியாவை சேர்க்கல, அவர் சேர்க்கல. இல்ல, அல்டிமேட்டா யாருக்கு பெனிஃபிட் ஆகுறாங்களோ அவங்கள சொல்லியிருக்காரு அவரு.
ஆஹ்
ஆனா இது யார் மூலமா பெனிஃபிட் அடைகிறாங்க அப்படின்னா பனியாசும் மார்வாடிஸ் மூலமா தான் பெனிஃபிட் அடைகிறாங்க, குஜராத்திஸ் மூலமா தான் பெனிஃபிட் அடைகிறாங்க.
ம்
இதுதான் அவருடைய உள் நோக்கம். ஆனா நம்ம வந்து அவரு அமெரிக்க வர்த்தக ஆலோசகர் சொன்னது மாதிரி பிராமின் சமுதாயத்தையே நம்ம வந்து ஸ்டீரியோ டைப்பிங் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தின் பேரில் எத்தனையோ பிராமின்ஸ் வந்து இந்தியாவுக்காக, தமிழ்நாட்டுக்காக மிகப்பெரிய சாதனைகள், தியாகங்களை பண்ணியிருக்காங்க, ஒரு விஷயங்களை உருவாக்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ அவங்க தமிழ்ல பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் வரலாற்றுல இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், இது எம்ஐடியை உருவாக்குனவர் சி ராஜம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி சென்னையை அவர் உருவாக்குறார். அதுக்கு முதல்ல வந்து அவர் வந்து மைசூர் டேனரிஸ்ல ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து இந்தியா லிமிடெட் கம்பெனி லிமிடெட்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து டாடா ஸ்டீல் ஓட வர்த்தகம் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து steel steel forge India steel India steel rolling mill ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் ஆரம்பிக்கும் போதும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய இண்டர் இண்டஸ்ட்ரியலிஸ்டா உருவாயிட்டு வரும்போதும் ஒவ்வொரு மெஷினையும் இன்ஸ்டால் பண்றதுக்கு, மெஷினை வாங்குறதுக்கு வெளிநாட்டுல இருந்தா எல்லாம் இம்போர்ட் பண்ண வேண்டியது. அந்த இம்போர்ட் பண்ற மெஷினை இன்ஸ்டால் பண்ணி அதை வந்து ஆப்ரேட் பண்ணி ஏதாவது ரிப்பேர்னா எதுனாலும் சரி வெளிநாட்டுல இருந்தா வந்து டெக்னிக்கல் மேன் பவர் வர வேண்டியது. இதெல்லாம் பார்த்த திரு சி ராஜம் அவர்கள் வந்து அவர் கடுமையாக உழைத்து சம்பாதித்த சொத்தை ரெண்டு பங்களாவை விற்கிறார். வித்து ஐம்பது லட்சத்தை கொண்டு வந்து எம்ஐடியில நாற்பத்தி நாலு ஏக்கர் இடத்த வாங்குறாங்க. இடத்த வாங்கி மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல அதை கட்டி உருவாக்கி நாற்பத்தி ஒன்பதுல த்ரீ இயர் டிப்ளமோ கோர்ஸா ஆரம்பிக்கிறாரு. எதுல ஆரம்பிக்கிறாரு? முக்கியமா நீங்க பாருங்க, எதுலன்னா aeronautical engineering, automobile engineering, electronics engineering and instrument instrumentation technology.
ம்
இந்த நாலுல ஆரம்பிக்க என்ன ஐடியா? ஐடியா என்னன்னா technical skilled Indian man power shortage, இதை உருவாக்கணும். இப்ப இந்தியன் மேன் பவரை நம்ம உருவாக்கணுன்றது ஃபர்ஸ்ட் ஐடியா. இவர் ஸ்டீல் மில்ல இதெல்லாம் பண்ணி மற்ற இண்டஸ்ட்ரியல் என்டர்பிரைஸ் எல்லாம் ரன் பண்ணும் போதும் இன்ஸ்டால் பண்றதுக்கு, மெயின்டைன் பண்றதுக்கு, மிஷினரி ரிப்பேர் பண்றதுக்கு எல்லாமே வெளிநாட்டுல இருந்தா வராங்க. அப்ப ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஓரியன்டு ஒரு எஜுகேஷனல் ட்ரைனிங்கோட, ஒரு தியரிட்டிக்கல் தியரிட்டிக்கல் கிரவுண்டிங்கோட, பட் இந்தியன் இன்ஜினியர்ஸ் வேணும். அதாவது application orient, practical experience, theoretical இதோட ஒரு இன்ஜினியர் இன்ஜினியர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு from the spectrum of design, development, operation, maintenance, இதுக்கு மொத்தத்துக்கும் அவர் வந்து உருவாக்குறார். அப்ப வந்து என்னாச்சு, அப்ப வந்து இதுதான் வந்து அவருடைய ராஜனுடைய விஷனா இருந்தது. அந்த விஷன்ல வந்து அவர் உருவாக்குனதுல உருவானவர் தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஐம்பத்தி நாலுல doctor A P J Abdul Kalam aeronautical engineering அங்க படுகிறார்.
ம்
அப்ப என்னென்ன course, diploma in aeronautical engineering, automobile engineering, electrical instrumentation technology, இதெல்லாம் உருவாக்கிட்டார். இத்தனையும் பண்ணிட்டு அவர் யாரெல்லாம் கொண்டாடுறாருன்னா வெளிநாட்டுல இருந்து ஃபேக்கல்ட்டியை கூட்டு வர்றார்.
ஃபாரின் ஃபேக்கல்ட்டி, இங்க ஃபேக்கல்ட்டி இல்லை இந்தியாவில். அப்ப ஃபாரின் ஃபேக்கல்ட்டியை வந்து அவர் கொண்டாடும் போதும் அவர் கொண்டு வந்த ஃபேக்கல்ட்டி எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ப்ரொஃபசர் குர்ட் டேங்க்னு ஒரு ஃபேக்கல்ட்டி, அவர் வந்து German aircraft designer, aircraft designer German டிசைனரை இங்க கூட்டு வர்றாரு. கூட்டு வந்து இங்க ஒர்க் பண்றாரு. இங்க ஒர்க் பண்ண வச்சு அவர் தான் பின்னால ஹெச்ஏஎலுக்கு ஹெச்ஏஎலுக்கு டிசைனரா ஒர்க் பண்ணார். இது அப்புறம் வந்து ப்ரொஃபசர் ரப்பன்தீப், அதாவது வந்து அவர் எதுக்கு அப்படின்னா அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்னன்னா வால்டர் ரெப்பந்தீன் அவர் பேர், ப்ரொஃபசர் வால்டர் ரெப்பந்தீன்.
ம், ம், ம்.
இவர் வந்து ஏரோநாட்டிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இவர் இவர் ஜெர்மன் தான், இவரும் ஜெர்மன் தான். இவர் வந்து கம்ப்ளீட் ஏரோநாட்டிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இவர் is a professor. அப்ப இந்த ரெண்டு ஃபேக்கல்ட்டி வந்து ஃபாரின் ஃபேக்கல்ட்டியை கொண்டாடுறாங்க. இப்ப இதோட விட்டாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்ல, மற்ற ஃபேக்கல்ட்டி டாக்டர் கலாம் அவரோடு ஒர்க் பண்ண ஃபேக்கல்ட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஆளுங்களை அவரு இங்க கொண்டாடுறாரு. அதாவது ப்ரொஃபசர் ஸ்பாண்டர், ஸ்பாண்டர் வந்து ஆஸ்ட்ரியன், இவர் வந்து ஆஸ்ட்ரியன், இவர் வந்து டெக்னிக்கல் ஏரோடைனமிக்ஸை நடத்தினவர் இவர் ஆஸ்ட்ரியன். அப்புறம் ப்ரொஃபசர் கேஏவி பண்டாலே, கேஏவி பண்டாலேன்னு சொல்லுவாங்க, இவர் வந்து ஸ்ட்ரக்சரல் டிசைன் அண்ட் அனாலிசிஸ், இவர் வந்து அதை நடத்தினவர். அடுத்து நரசிங்க நரசிங்கலு ராவ் அப்படின்னு சொல்லி மேத்தமெட்டிஷியன், இவர் தியரட்டிக்கல் ஏரோடைனமிக்ஸ் ஃப்ளூயிட் டைனமிக்ஸ் பண்ணவர். அடுத்து ப்ரொஃபசர் நடேசன் சீனிவாசன், டைரக்டர் ஆஃப் எம்ஐடியா இருந்தாரு கலாம் சார் இருக்கும் போதும். இவங்க எல்லாம் வந்து இத்தனை பேரை கொண்டு வந்து இந்தந்த டிசைன்ல ஒரு மிகப்பெரிய ஒரு என்ஜினியரிங் ஒர்க் ஃபோர்ஸை, ஒரு நாலேஜ் ஃபோர்ஸை கிரியேட் பண்ணவர் சி ராஜம். அவர் அந்த நாற்ப ஐம்பது லட்சம் கொடுத்து நாற்பத்தி நாலு ஏக்கர், இன்னைக்கு ஒரு ஏக்கர் ஐநூறு கோடி ரூபாய் எம்ஐடியில. இதான் எம்ஜிஆருக்கு முதல் முதலாக செல்ஃப் பினான்சிங் காலேஜ் கொடுத்தவர் எம்ஐடி சி ராஜம் அவங்க தான். இன்னைக்கு அவங்க family, இன்னைக்கு அந்த ஃபேமிலி வந்து இன்னைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இன்ஜினியர்களை உருவாக்கி உலகம் முழுக்க இந்தியாவை, இந்தியாவின் பேரை இந்த ஆட்டோமொபைல்ல, ஏரோநாட்டிக்கல்ல, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்ல, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இன்னைக்கு வந்து எம்ஐடி வந்து ட்ரோனுடைய ஹப்பாக இருக்கு.
Okay, okay, okay.
தமிழ்நாடு அரசு இன்னைக்கு அதுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. அப்துல் கலாம் பேர்ல வந்து ட்ரோன் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் உருவாகி இருக்காங்க. அப்படின்னா அதெல்லாம் காரணம் ஒரு பிராமின் சி ராஜம் ஐயர் என்ற பிராமினுடைய விஷன்.
இல்ல, இல்ல, இந்த இந்த கேள்விக்கு இந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட நே உங்களுக்கு நேரடியாவே இவ்வளவு அனுபவம் இருக்கு. இந்த கேள்வி குறித்து பல்வேறு பரிணாமங்களை நீங்க சொல்ல போறீங்க. அதுக்கு நேரடி அனுபவத்திலிருந்தே சொல்றீங்க மக்கள்கிட்ட. உங்களுக்கே நேரடி அனுபவம் இருக்கு.
என்னுடைய நேரடி அனுபவம். இவருக்கு உதவி செஞ்சவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு உதவி செஞ்சவங்களும் சுப சுப்பாராய ஐயர், அவர் ஒரு ஐயர், Subbaraya Iyer, K Ranganathan, K Srinivasan, C R Srinivasan, L Venkatakrishna Iyer, இத்தனை பேர் வந்து இவருக்கு உதவி செஞ்சிருக்காங்க.
அதான் அதான்.
அப்ப ஒரு பிராமினை வந்து நம்ம வந்து ஸ்டீரியோடைப், பிராமின் சாருடைய கான்ட்ரிபியூஷன் இன்னைக்கு எத்தாம் பெரிய மேன் பவரை உருவாக்கி இருக்கு அப்படின்றது ஒண்ணு. எனக்கு எனக்கு அடுத்த அனுபவம் இன்னொருத்தர் வந்து கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட், பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில கோல்டு மெடலிஸ்ட். அவர் பேரு டாக்டர் எம் எஸ் விஜயராகவன் பேரு. இங்க ஈரோடுக்காரரு, ஈரோடுல பிறந்தவர், Pondicherry university gold medalist.
Okay okay.
Kentucky, அமெரிக்காவில போய் கென்டக்கியில முப்பது வருஷம் வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்டா பிராக்டிஸ் பண்ணவர். அப்துல் கலாம் அவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர். அவர் ஒரு ஐயர். அவர் அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவருடைய ப்ரொஃபஷனை விட்டுட்டு பிலாந்திரபியில இறங்கி சொத்து சம்பாரிச்ச சொத்து அத்தனையும் தமிழ்நாட்டுக்கு, ஆந்திர பிரதேசத்துக்கு, ஒரிசாவுக்கு, இப்படி எல்லா இடத்துக்கும் லயன்ஸ் கிளப்பு, ரோட்டரி கிளப்போட இணைந்து பல கோடிக்கணக்கான ரூபாயில உதவி திட்டங்களை கொண்டாந்தார். சோலார் மின் திட்டங்களை கொண்டாந்தாரு. ராமேஸ்வரத்தை சோலார் மிஷனை உருவாக்கி கொடுத்தாரு. ஆயிரக்கணக்கான மீனவர்களுக்கு சோலார் லைட் கொடுத்தாரு. கலாம் லைப்ரரி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கலாம் லைப்ரரி உருவாக்கி கொடுத்தாரு. வெர்ச்சுவல் கிளாஸ் ரூம்ஸை உருவாக்கி கொடுத்தாரு. இப்படி கிரேட் விஷனரி இவங்க. இவரெல்லாம் வந்து இன்க்ளூசிவா தான் இருக்காரு. அவர் வந்து ஒரு ஐயரோ பிராமினோ பிராமணிசத்தையோ அவர்கிட்ட பார்க்க முடியாது.
ம், ம், ம்.
பிராமணிசம் பிராமணியம் அப்படின்னு சொல்றோம்ல, அது பார்க்க முடியாது. அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய பண்பு மிக்க ஒரு பிராமினா தான் நான் அவரை பார்க்கிறேன். அதுக்கடுத்து கனடாவில் இவங்க இவர் எப்ப போனாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இந்தியா தமிழ்நாட்டை விட்டு போனவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இன்னொரு இன்னொருத்தர் வந்து டாக்டர் வி ஐ லக்ஷ்மணன் ஐயர். இவர் வந்து யார் தெரியுமா?
ம்.
இவர் வந்து நம்ம இவர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஃபார்மர் எலெக்ஷன் கமிஷன் இருக்கார். அவருக்கு ஒரு ரிலேட்டிவ்.
Okay, okay.
இவர் நம்ம திருநெல்வேலி திருநெல்வேலி பத்தமடை பத்தமடை
சரி, சரி. ஓ! சரி, சரி. ஆ.
ஊரு, அவங்க ஊரு திருநெல்வேலி.
போதும்.
அங்க பிறந்தவங்க, அங்க அங்க பிறந்து பிராமின் கம்யூனிட்டி.
ஆ.
ஆனால் அவர் போய் நாற்பது ஆண்டு காலம் நியூக்ளியர் சயின்டிஸ்டாக, மெட்டீரியல் சயின்டிஸ்டாக கனடாவில் ஒர்க் பண்ணார். ஒர்க் பண்ணது மட்டும் இல்லாம India Canada India Canada Canada India அசோசியேஷனுக்கு அவர் தான் பிரசிடென்டா இருந்தார். அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு நியூக்ளியர் ப்ரோக்ராம், பைலேட்ரல் ப்ரோக்ராம் கொண்டு வருவதற்கு காரணமா இருந்தாரு. மெட்டீரியல்ஸ்லையும் அக்ரிகல்ச்சர்லையும் பல்வேறு பைலேட்ரல் ப்ரோக்ராம்ஸை இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கு காரணமா இருந்தவர் டாக்டர் வி ஐ லட்சுமணன். இன்னைக்கும் ரேர் எர்த் மினரல்ஸை, பிரிசிஷன் மினரல்ஸை கன்வெர்ட் பண்ணி வேல்யூ ஆர்டர் பண்ணி பண்றவர்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
புனேல வந்து அவர் வந்து ஒட்டுமொத்தமா வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டை நிர்வகி கொடுத்தாரு. டாக்டர் மதுரையில மதுரை மீனாட்சி மிஷனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மொபைல் ஹாஸ்பிட்டல் டயக்னாஸ்டிக் கிளினிக்கை வந்து அவர் டாக்டர் கலாம் மூலமா பூரா கலாம் மீனாட்சி மிஷன் புறாவுக்கு பிரசன்ட் பண்ணார் அவர்.
ஓகே.
இவரு மூணாவது ஆளு, இவரும் ஐயர்.
இல்ல அதான் இப்ப பலர் பல இல்ல இல்ல அதான் பல பிராமணர்கள் தனிப்பட்ட முறையில செஞ்சிருக்கிறாங்க.
அடுத்து நாலாவது,
அதை அந்த இந்தியா நன்றியோட நினைவு கூறுது. நீங்க எல்லாம் இவ்வளவு அனுபவங்கள் இப்ப பேசுற பன்னெண்டு நிமிஷத்துல மூணு நாலு பேரு நீங்க சொல்லிட்டீங்க. ஆ- ஆனால் இப்ப அமெரிக்கா வைக்கிற ஆமா அது இப்ப- ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஆமா, லாஸ்டா ஒரு லாஸ்டா ஒருத்தர் இல்ல ஒரு நிமிஷம், லாஸ்டா ஒருத்தர் சொல்லிடுறேன். ஒரு அதாவது நம்ம தென்காசியில அமர சேவா சங்கம் இருக்கு. அமர சேவா சங்கம் ரெண்டு பேரு டிசேபிள்டு.
ம் ம்
அவர் வேறு ஒருத்தர் வந்து சிவ Sivaramakrishnan, Mister Sivaramakrishnan, mister Ramakrishnan, ரெண்டே ரெண்டு பேர், ரெண்டு பேருமே பிராமின்ஸ்.
okay okay.
அவங்களுடைய பாலிசி என்னன்னா சனாதன தர்மம் தான் அவங்களுடைய பாலிசி.
ம்.
நம்ம சனாதன தர்மத்தை எதிர்க்கிறோம்.
ஓ ஆ.
நம்ம சனாதன சனாதன தர்மத்தை பிராக்டிஸ் பண்றவங்க அந்த இதுல இன்னைக்கு கிட்டத்தட்ட நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமரசேவா சங்கம்னு வச்சு ரெண்டு பேருமே டிசேபிள்டு. ஒருத்தர் வந்து மிலிட்ரிக்கு போன இடத்துல டெஸ்ட்ல மேல இருந்து கீழே குதிச்சு கழுத்துக்கு கீழே எதுவுமே ஒர்க் பண்ணாம போயிருச்சு. இன்னொருத்தர் நேச்சராவே டிசேபிள்டு.
ஓ
ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு எந்த விதமான ஜாதி மத வேறுபாடு பார்க்காமல் ஒரு வர்ணாசிரம தத்துவத்துல வந்து இது இன்ன இது இந்த தத்துவம், அதாவது பிறப்பால் உயர்ந்த தாழ்வு பார்க்காம, அதுக்கு பேர் என்னது, உம் இது
மனுதர்ம ச- நாலு வர்ண பேதம் இல்லாம.
இல்ல மனு தர்மத்துல நம்ம நால் வர்ண பேதம் இல்லாம நால் வர்ண பேதம் இல்லாம வர்ணாசிரம தத்துவம் இல்லாம, அதாவது சனாதன தர்மத்தை வர்ணாசிரம தத்துவம் இல்லாம பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிராமணர்கள் இவங்க ரெண்டு பேரும்.
ஆ ஆ ஆ.
நான் நேரடியா போய் பார்த்திருக்கேன். டாக்டர் கலாம் தனக்கு வந்த பணத்துல இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்திருக்காரு அவங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டிசேபிள்டு அவங்கள வந்து அவங்க ரீஹபிலிட்டேட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள யாரு எந்த பேதமும் இல்லாம கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு குழந்தைங்க, அஞ்சு ஆறு வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களை அவங்க வந்து ரீஹபிலிட்டேட் பண்ணி அவங்கள வந்து மறு வாழ்க்கைக்கு தயார்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு எபோவ் ஏஜ் சிக்ஸ் ஏஜ் இருக்கிற குழந்தைங்களை அவங்க வந்து சீரமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபத்தி ஏழு self help group, disabled self help group உருவாக்கியிருக்காங்க. எட்டு ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பிராமின் சமுதாயம் கான்ட்ரிபியூட் பண்ண விஷயம். அப்ப ஒட்டுமொத்த பிராமின் சமுதாயத்தை நம்ம ஸ்டீரியோடைப்பிங் பண்ண முடியாது. ஆனால் அமெரிக்க வர்த்தக தூதர் சொன்ன பிராமணிக்கல் சமுதாயம் அது உண்மைதான். அது எப்படி உண்மை அப்படின்னா, இந்தியாவுடைய higher echelons of the government, அதாவது நீங்க ராகுல் காந்தி சொல்லியிருப்பாரு, சென்ட்ரல் செக்ரட்டரியேட்ல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் உயர் ஜாதி சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருப்பார். சொன்னாரா இல்லையா? கேபினட் செக்ரட்டரியில இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்ரட்டரிஸ்ல உயர் ஜாதியை சேர்ந்த சொன்னாரு.
ம். ஆமா, ராகுல் காந்தியை கண்டுபிடிச்சு சொன்னாரு. ம்.
அப்ப இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்லவர்கள் வந்து இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஆனா இவர்கள் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் இந்த அரசியல் தலைவரோடு சேர்ந்து கொண்டு இவர்கள் இவர்கள் இந்த இந்த பிராமணிக்கல் தாட்டை, அதாவது ஹிந்துத்துவா தாட்டை இவர்கள் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு, இவர்கள் ஃபர்தரன்ஸ் பண்றதுக்கு இந்தியாவில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் இருக்கக்கூடிய பியூரோக்ராட்டிக் செட்டப். அப்ப இந்த பியூரோக்ராட்டிக்ல இருக்கக்கூடிய இந்த பிராமின்ஸ் வந்து அவர்கள் என உருவாக்கக்கூடிய பாலிசிஸ், அவர்கள் கிரியேட் பண்ணக்கூடிய ஒப்பந்தங்கள், அவர்கள் கிரியேட் பண்ணக்கூடிய போக்கஸ் ஏரியாஸ், அவர்கள் உருவாக்கக்கூடிய பாலிசினால ஒட்டுமொத்த அரசியல் bjp சேர்ந்த அரசியல் வாதிகள் பலன் பெறதோடு மட்டுமல்லாமல் அதன் மூலமாக அதை பயன்படுத்துபவர்கள் குஜராத்தியும் பனியாக்களும் மார்வாடிகளும் அதை பயன்படுத்தி இந்தியாவில் அவர்கள்தான் என்ற ஒட்டுமொத்த இந்தியாவின் பொருளாதாரத்தையே அவர்கள் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த பாலிசி தான் வந்து இன்றைக்கு ரஷ்யாவிட்ட இருந்து ஆயில் வாங்க வைக்குது.
ம், ம்.
அந்த பாலிசி யார் வாங்குறது? இந்தியா வாங்கி இந்தியாவுடைய இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இல்ல வந்து ஹெச்பிசிஎல் இல்ல பிபிசிஎல் வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து ரஷ்யன் ஆயில வாங்கி இந்தியாவுக்கு விற்கிது, அந்த குறைத்த விலையில விற்கிது?
ம், ம்.
எங்கேயுமே இல்லை. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, ரஷ்யா ஆயில வாங்கி இதை வந்து குரூட் ஆயில வாங்கி இவங்க ரிஃபைன் பண்ணி, யாரு அதானி அம்பானி ரிஃபைன் பண்ணி இவர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு விற்கிறாங்க. இந்த பாலிசியை உருவாக்குனது யாரு? அங்கதான் ஆர் எஸ் எஸ், அங்கதான் வந்து பிராமணர்கள் இதுக்கு காரணமா இருக்காங்க என்று அதனுடைய மூலத்தை வந்து கண்டறிஞ்சு சொல்றாரு
ம். ம்.
இவரு நம்ம
trump, ட்ரம்போட ஆலோசகர், வர்த்தக ஆலோசகர்.
ட்ரம்ப்புடைய மற்ற ஆலோசனை. அப்ப அவரு என்ன மூலம்ன்றது அவர் கரெக்டா தெரியுது, இவர்கள் தான் காரணம். அப்ப இவர்கள் யாருக்காக உழைக்கிறார்கள்?
ம்.
இந்திய மக்களுக்காக அல்ல. இந்த இந்த இவர்கள் உழைப்பது ஒரு சைட்ல வந்து இவர்கள் வந்து ஹிந்துத்துவ அஜெண்டாவை முன்னெடுக்கிறாங்க, ஒரு சைட்ல மதத்தை வைத்து இவர்கள் மனிதர்களை பிளக்கிறார்கள், மற்றொரு சைட்ல அதை வைத்து தேர்தலில் அட்வான்டேஜ் அடைகிறாங்க.
ம்.
தேர்தலில் வெற்றி பெற்று இவிஎம் இசிஐ எல்லாம் வச்சு வெற்றி பெற்று அதன் மூலமாக கார்பரேட் இன்ட்ரெஸ்ட, குஜராத்தி பனியா கார்பரேட் இன்ட்ரெஸ்ட வந்து இவங்க வந்து பெருக்கி, நம்ம வந்து அதானி அம்பானி வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒரு அதானி ஒரு அம்பானி எதற்கு? நீ ஆயிரக்கணக்கான அதானிகளை அம்பானிகளை உருவாக்குங்க, அதன் மூலமாக கார்பரேட் கார்பரேட்டை வந்து சோசியல் சோசியல் டெவலப்மெண்ட்டுக்கு சொசைட்டி டெவலப்மெண்ட்டுக்கு கமிட் பண்ண வைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்துங்கன்னு நம்ம சொல்றோம். ஆனா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்களுக்கு துணையா இருக்கக்கூடிய கார்பரேட்டை மட்டும்தான் வளர்க்குறாங்க. ஒரு இவர்கள் இந்தியாவில் வாங்கிய பணம், இவர்கள் எல்ஐசியில, ஸ்டேட் பேங்க்ல, பப்ளிக் செக்டர் பேங்க்ல வாங்குற பணம் வெளிநாடுகளில் சென்று முதலீடாக மாறும் பொழுது அங்க வந்து மைன்ஸாக மாறுது, அங்க வந்து லேண்டா மாறுது, ரியல் எஸ்டேட்டா மாறுது, ஸ்மார்ட் சிட்டி டெவலப்மெண்டா மாறுது, ரினியூவபிள் எனர்ஜி இன்வெஸ்ட்மெண்டா மாறுது. ஒரு நேரத்துல trump மாதிரி ஏதாவது ஃபாரின் கண்ட்ரி இங்க இருக்கக்கூடிய பணத்தை நீங்க ரீபேட்ரியேட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா ஒட்டுமொத்த இந்தியாவின் பணம், இந்தியாவின் பொதுத்துறை பணம், பொதுத்துறை வங்கிகளின் பணம், எல்ஐசியின் பணம், இது எல்லாமே வந்து இந்த பனியாக்கள் மூலமாக இவர்கள் இந்த ஹையர் எக்கலன்ஸ்ல இருக்கக்கூடிய உயர் ஜாதியை சேர்ந்த பிராமணர்கள் என்று இப்ப வந்து அமெரிக்க வர்த்தக அதிப வர்த்தக ஆலோசகர் சொன்னதுபடி அப்படிப்பட்ட அபிஷியல்ஸ் இவர்கள் மூலமாக செல்லக்கூடிய பணம் இந்தியாவுக்கு பலன் தராது, இந்தியாவினுடைய இன்ட்ரெஸ்டுக்கு அகேன்ஸ்டா போய் முடியும்.
ம், ம், ம். ம்.
இன்னைக்கு ஐம்பது சதவீதம் டாரிஃபை யூஎஸ் இம்போர்ட் பண்ணி இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான கோடி நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கிட்டத்தட்ட எயிட்டி பில்லியன் டாலர் பிசினஸ் இந்தியாவுல பண்றோம் அமெரிக்காவோட சேர்ந்து. இதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வர்த்தக எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி இழப்பு ஏற்பட்டா டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இழப்பு, பிப்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட் இழப்பு ஏற்பட்டா ஃபார்ட்டி பில்லியன் டாலர் இழப்பு, செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இழப்பு ஏற்பட்டால் கிட்டத்தட்ட அறு அறுபது அறுபது பில்லியன் டாலர் இழப்பு.
ம், ம். ம்.
அப்ப எவ்வளவு ஆச்சு? எயிட்டி பில்லியன் டாலர் ஒட்டுமொத்த வர்த்தகத்துல அறுபது பில்லியன் டாலர் இழப்புன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி, ஆறு புள்ளி எட்டு லட்சம் கோடியில இருந்து அஞ்சு லட்சம் கோடி நமக்கு இழப்பு ஏற்படும். அப்ப இதுக்கெல்லாம் யாரு காரணமா இருக்கா? ஏன் இத இத வந்து அப்ப யாருடைய யாருக்காக இந்தியா ஒர்க் பண்ணுது? யாருக்காக இந்தியா வந்து மக்களுக்கு ஒர்க் பண்ணுதா இல்ல இந்தியாவுக்கு ஒர்க் பண்ணுதான்ற கேள்வி அவர் கேட்கிறார்.
ம், ம்.
நம்மளுடைய சுதந்திரத்தை தலையிடுவதற்கு அமெரிக்காவுக்கு உரிமை இல்லை.
ம்.
நம்ம யார்கிட்ட ஆயில் வாங்கணும், யார்கிட்ட விமானம் வாங்கணும், யார்கிட்ட யார்கிட்ட வந்து ராணுவ ஒப்பந்தம் பண்ணணும்.
ஆமா, ஆமா. அதான் சொல்லுங்க.
இது வந்து இந்தியா வந்து இரண் இறையாண்மை உள்ள ஒரு நேஷன். நம்ம வந்து அணிசாரா நாடுகளை சேர்ந்தவர்கள். நம்மளை கண்ட்ரோல் பண்றதுக்கு அமெரிக்கா யாரு? அப்ப அப்ப இருந்தாலும் அமெரிக்கா சொல்லக்கூடிய கூற்றில் உண்மை இருக்கிறது. அந்த உண்மை அந்த உண்மை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறது. அந்த எதிராக இருப்பதை செயல்படுத்துவோர் modi, அந்த modi யை ஆட்டுவிப்பவர்கள் இவர்கள் என்ற சூட்சுமத்தை இன்றைக்கு trump சொல்லியிருக்காரு. இதுதான் உண்மை.
Okay, okay. அதான் நீங்க சொல்ற மாதிரி அமெரிக்காக்காரனுக்கு இந்தியர்கள் மீதையும் அக்கறை கிடையாது, யார் மீதும் அக்கறை கிடையாது. ஆனா அவங்க வந்து ஒரு உண்மையை சொல்லியிருக்கான், எப்பா இந்தியாவுக்கு நீ செய்யற எல்லாமே பிராமின்ஸ்காண்டி தான். ஆனா வரி வரி விதிக்கும் போது இந்தியர்கள் வரி விதி, நீ வரி விதிக்கணும். இங்குள்ள வன்னியரும் உடையாரும் தேவரும் வரி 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 அதிகம் செலுத்தணும். ஆனா லாபம்னு வரும்போது பிராமின்ஸ் மட்டும்தான் அனுபவிக்க போறான். அதாவது நீங்க அழகா சொன்னீங்க, பிராமின்ஸ் மட்டும் இல்ல, பிராமின், பனியா, மார்வாடி, குஜராத்திகள் இவங்க இவங்க மட்டும்தான் அனுபவிக்கிறாங்க. அப்ப இவங்கெல்லாம் என்ன இந்தியாவுடைய பாப்புலேஷன்ல ஒரு அஞ்சு பர்சன்ட் இருப்பாங்களா? ஆறு பர்சன்டேஜ் சேர்த்து ஒரு எட்டு பர்சன்டேஜ் வருவாங்களா? அவ்வளவுதான் வருவாங்க. எப்படி பார்த்தாலும் தொண்ணூறு பர்சன்ட்.
அதானே அதானே அதாவது இந்தியாவினுடைய எழுநூறு லட்சம் கோடி யார்கிட்ட இருக்கு அப்படின்னா, அதிகமா இருக்க பணம் இதுல ஒரு ஒரு பர்சன்ட் இந்தியன்ஸ் இருக்கு.
ம்.
ஒரு பர்சன்ட் இந்தியன்ஸ். அந்த ஒரு பர்சன்ட் இந்தியன்ஸ் யாரா இருப்பாங்க அப்படின்னா பிராமின்ஸ் அண்ட் பனியா அண்ட் குஜராத் குஜராத் அண்ட் குஜராத் இவங்க தான் எழுநூறு லட்சம் கோடி, எழுநூறு லட்சம் கோடி, ஏன் ஏழு ஏழு ஒட்டுமொத்த
ஏ அப்பா. பிராமின் பணி மார் மார்வாடி. அதான் இருநூறு லட்சம் கோடி, இருநூறு லட்சம், எழுநூறு ஏழு. ஆ ஏப்பா அது வந்து ஒரு ஒரு விழுக்காடு ஆஹ் ஒரு விழுக்காடு செக்டார் மட்டும் அனுபவிக்கிறான்.
ஒரு அதுல அதுல அனுபவிக்கிறான். அதுதான் அங்கதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
ம்.
அதனாலதான் அது அவங்களுக்கான அரசாகத்தான் modi அரசு இருக்க ஒழிய கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான அரசாக இருந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஜிடிபி உயரும், ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வாழ்க்கை தரம் உயரும், ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கணும், ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உயர்ந்திருக்கணும், வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கணும்.
ம். ம்.
இத்தனை இல்லையே, அதான பிரச்சனைங்க.
ரொம்ப முக்கியமான அரசியல். உண்மையில் தேசபக்தி சார்ந்து விவாதிக்கணும்னா இப்ப நீங்க சொன்னது அனைத்துமே தேசபக்தி சார்ந்தது. இந்தியாங்கிற நாடு அனைத்து தரப்பு மொழி பேசுறவங்க, மதத்தை சேர்ந்தவங்க, இனத்தை சேர்ந்தவங்க, பல்வேறு பழங்குடியினர், பழங்குடியினருடைய உழைப்புல தான் காடுகள்லாம் உருவாயிருக்கு. ஜார்க்கண்ட் மாதிரி தான் முழுக்க பழங்குடியின மக்களுடைய உழைப்பு, பல்வேறு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உழைப்பு, ரத்தம். இன்னைக்கு அவன் பணக்காரன் நாய், பிற்படுத்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவரும் அரசு அதிகாரியா வந்து வரி செலுத்துறாங்க. ஆனா வரி செலுத்துபவர்களாக மட்டுமே இங்கு தமிழர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. அந்த வரி செலுத்தி பலன் வரும்போது அதை பார்ப்பனர்கள், பனியாக்கள், மார்வாடிகள், குஜராத்திகள் அனுபவிக்கிறாங்க. இதைத்தான் ஒன்லி பிராமின்ஸ்ங்கிற அர்த்தத்துல ட்ரம்ப்புடைய ட்ரேடு கமர்ஷியல் கன்சல்டன்ட் ஆலோசகர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது இந்தியாவில் பேசப்பட்ட அரசியல் தான். அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, அயோத்திதாசர் சொல்லியிருக்காரு, பெரியார் பேசியிருக்காரு, அறிஞர் அண்ணா ஆரியமாயின்னு எழுதியிருக்கிறாங்க. ஆனா அவங்க பேசுனது இந்தியாவுக்குள்ளான அரசியலை தானே சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ள எங்களை இவங்க ஒடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த சனாதன அரசியலை பெரியார், அண்ணா போன்ற தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க, கலைஞரும் பேசியிருக்கிறாங்க, பலர் அதை பேசியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவின் நலனும் பிராமணருங்கிற ஒற்றை புள்ளியை நோக்கி தான் இருக்கே ஒழிய உங்களுக்கு இல்லை அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருப்பதை நம்ம கவனிக்கணும். அமெரிக்கா சுயநலத்தோட சொல்லுது, வல்லரசு நாடு தான், அவனுக்கு இதை நம்ம நாட்டை பத்தி அவனுக்கு என்ன கவலைங்கிற கேள்வி சரியாக இருந்தாலும் அந்த பாயிண்ட் சரியான ஆய்வு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. நம்ம அமெரிக்கா பக்கம் ஒரு பக்கம் நின்று பேசல, பட் அவன் சொல்லியிருக்கிறது உண்மையா பொய்யா? இது ponraj, ஜீவா, மாணிக்கம், ராஜா எல்லாருக்கும் இருக்கா இல்ல குறிப்பிட்ட கூட்டத்துக்கு மட்டும் இருக்காங்கிறதா கவனத்துக்குரியது. அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத உங்களை போன்ற, ஏன்னா நீங்க ஸ்பேஸ் சயின்டிஸ்ட், அந்த அனுபவம், அப்துல் கலாம்கிட்ட இருந்த அந்த அரசியல் அனுபவம், வெளிநாடுகள் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்க்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாண்டியத்தையும் இதையெல்லாம் வைத்து நீங்க பேசுறது பொருத்தமா இருக்கும். இல்லைன்னா இதை ஒரு பெரியாரிஸ்ட நான் பேட்டி எடுத்திருப்பேன், திகாக்காரங்க அந்த மாதிரி அவர்கள் வழக்கமான பார்ப்பன எதிர்ப்பு அரசியலை பேசியிருப்பாங்க, ஆமாங்க அப்படின்னு. உங்களை போன்ற ஒரு அபிஷியல்ல இருக்கிறவங்க, பியூரோக்ராட்ல இருக்கிறவங்க அந்த அனுபவத்தோடு அது சொல்லும் போதுதான் மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது புரியும்.
இல்லைன்னா அது ஒரு அரசியல் சார்பா போயிடும்.
ஆமா, எத்தனையோ இன்னொரு இன்னொருத்தரை பத்தி நான் சொல்லி ஆகணும். Air commander wing commander wing commander air commander கோபால்சாமின்னு ஹைதராபாத்ல இருக்காரு, இன்னும் இருக்காரு அவர். அவர் வந்து பெல் பெல் பிடிஎல் டைரக்டரா இருந்தவர், அப்துல் கலாம்கிட்ட ஒர்க் பண்ணவர்.
ம் ம் ம்
மிகப்பெரிய எனர்ஜி இண்டிபெண்டன்ட் விஷன் கொடுக்கும் போதும் சரி, அவருடைய பல்வேறு கான்ட்ரிபியூஷன் வந்து ஏரோஸ்பேஸ் விஷனா இருக்கட்டும், சோலார் விஷனா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் ஒரு அவருடைய கான்ட்ரிபியூஷன் is great.
ம் ம்
அவரும் ஐயர் தான். அவர் அவருடைய அவருடைய தம்பி வந்து ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தவர், அவருடைய தம்பி. இவங்க எல்லாமே ஐயர் ஃபேமிலி. ஸோ அதனால வந்து பிராமின்ஸை நம்ம வந்து ஸ்டீரியோ டைப்பிங் பண்ணக்கூடாது. ஆனால் ஹையர் எக்கலன்ஸ்ல இருக்கக்கூடிய பிராமின்ஸ் பனியாவோட மர மார்வாடியோட bjp அரசியலோட கூட்டு சேர்ந்து இவர்கள் பண்ணக்கூடிய அரசியல் இந்திய மக்களுக்கான அரசியல் இல்ல, மார்வாடிக்கான அரசியல் என்பதை இன்றைக்கு வெளிப்படையாக வெளிப்படை வெளிப்படையாக அமெரிக்க trump வந்து இன்னைக்கு போட்டு உடைச்சிருக்காரு. இதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம்,
கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அரசியல், முக்கியமான நம்ம நாட்டினுடைய பொருளாதார அரசியல், புவிசார் அரசியல், சர்வதேச அரசியல், நம் எல்லோருக்கும் நேரடியாக தொடர்புடைய ஒரு அரசியலை உலக பார்வையிலிருந்து எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப மக்களுக்கு தெளிவாக விளக்கியிருக்கீங்க. உங்க நேரம் ஒதுக்கி இது குறித்து உங்க கருத்துக்களை எடுத்துரைத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜீவா.